வணக்கங்க. இன்றைக்கி சுவையான பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு நூறு கிராம் எடுத்து நல்லா உளிச்சு வச்சுக்கோங்க. புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. வரமிளகா ஒரு பத்து வரமிளகா எடுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துங்க. உளுந்து ஒரு நூறு கிராம் எடுத்துங்க. வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி அது காஞ்சதும் புளி, வரமிளகா, உளுந்து போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இறக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு சட்னியை தாளிச்சிக்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வதக்கி இந்த சட்னியை எடுத்து ஊற்றி நல்லா வதக்கி இறக்கிடுங்க. பூண்டு சட்னி ரெடி.